அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ ஒரு நிமிஷம். இன்னைக்கு பார்க்க போறதுக்கு முன்னாடி உங்களை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா நான் நிறைய அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரேன். நீங்க பாக்குறீங்கல்ல, மொதல் ஒரு பத்து பேர் வரீங்க, பதினஞ்சு பேர் வரீங்க, அப்படியே கொண்டு போறீங்க வியூஸ். அந்த ஒரு இன்ட்ரெஸ்டோட வரீங்க பாத்தீங்களா? அதை தாண்டி நம்ம சேனல் அவ்வளவு பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்படியே ஒரு டிசைன் டிசைனா போட்டு பேக்ரவுண்ட்ல அப்படியே ஜொலிக்கு விடுறதெல்லாம் கிடையாது. ஆஹ் அதை முடியலன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் நம்மளை நோக்கி வரீங்க. நம்மளை நோக்கி வர்றதை விட நீங்க நம்ம சேனலுக்கு முன்னாடி நிறைய சேனல் பாக்குறீங்க. ஆனா உங்களோட அறிவை உண்மையிலுமே சொல்றேன், வேக்கிறேங்க, உண்மையிலுமே வேக்கிறேன். ரீசன் சொல்லிடுறேன். நீங்க அவ்வளவு ஒரு அரசியல் நீங்க மட்டும் கிடையாது, தமிழக மக்களே அறிவார்ந்த சமுதாயமா மாறிக்கிட்டு இருக்குங்க நம்மளோட தமிழ்நாட்டு மக்கள். இவங்களை ஏமாத்தவே முடியாது. சும்மா நீங்க வந்து இந்த பேசிக்கிட்டு இருக்காங்களா அரசியல்ல, கூட்டம் கூடுறதெல்லாம் அரசியல்ல ஓட்டு போட மாட்டாங்க, ஆஹ் கூட்டம் கூடுறதெல்லாம் அரசியல் ஆகாது, அப்புறம் இந்த தமிழ் தேசியத்தை வச்சு ஏமாத்த முடியாது, இது மாதிரி விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, கிடையவே கிடையாது. நம்ம அந்த பகுத்தறிவு, அந்த ஆறாம் அறிவை யூஸ் பண்ணி இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தமிழின மக்கள் தான். இது அடிச்சு சொல்லுவேன், எங்க வேணாலும் சத்தியம் பண்ணுவேன். காரணம் நீங்க தான். நம்ம சேனலை மாதிரி ஆயிரத்தி எட்டு சேனலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. ஆனா நம்ம சேனலையும் பொறுமையா நின்று பாக்குறீங்க பாத்தீங்களா, என்ன சொல்றான் அப்படி. ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆயிரத்தெட்டு ஒர்க்குங்க இருக்கும், அதையும் தாண்டி நின்று கொஞ்ச நேரம் பேசுறீங்க பாத்தீங்களா, சாரி பாக்குறீங்க பாத்தீங்களா. அங்கதாங்க நிதானத்தோட பாக்குற ஒவ்வொரு மனுஷனும், அப்சர்வ் பண்ற ஒவ்வொரு மனுஷனுமே உண்மையிலுமே அவன் வந்து அவனோட அறிவை மேலும் மேலும் பெருகிறான். அவன் ஒரு நல்ல ஒரு செயலுக்கு அடித்தளம் போடுறான்னு அப்படின்னு அர்த்தம். நல்ல செயல் என்னன்னு நான் சொல்றது ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. அதனால கவனமா அப்சர்வ் பண்ற ஒரு மனுஷனை எப்ப வேணாலும் இந்த டலால் அலாலன் கத்துறவனை வந்து நம்பிடலாம். ஆனா அந்த அப்சர்வ் பண்ணுவான் பாத்தீங்களா, அமைதியா இருக்கிறவன் சில பேரும் அமைதியா தெரியாம கூட இருப்பாங்க. ஆனா அந்த அப்சர்வ் பண்ணி பல சேனலை தாண்டி நம்ம சேனல்லையும் என்ன சொல்றான்னு கேட்டு அதுக்கு மேல கமெண்ட்ஸை கொடுத்து லைக்கை கொடுத்து பண்றீங்க பாத்தீங்களா, அறிவார்ந்த சமுதாயம். கண்டிப்பா நீங்க அறிவாளிகள் அப்படிங்கிறது இது சும்மா பேச்சுக்கு பேசுறதுக்காக கிடையாது, உண்மையிலுமே அறிவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்குள்ள போகணும். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ, பார்க்க போற வீடியோ நிறைய இருக்கு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு எனக்கு அழுகையே வந்துருச்சு. யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு அழுகாத கொடுமையா அழுதுட்டாருங்க ஸ்டேஜ்ல. இப்படி ஏன் இவ்வளவு ஒரு சூழ்நிலை கொண்டு போய் என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அப்பா மகன் சண்டையா இருந்தாலும் இப்படி பண்ணலாமா அப்படின்னு தோணுது. அவர் சில வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காரு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ண தோணுது. ஒரு மகனா ஒரு தகப்பனா நீங்களும் அதை பார்த்து உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஏப்பா இவரு திருமாவளவன் அவர்கள் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கேட்ட கேள்விக்கு இவரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அந்த பழைய காலத்தை போய் பழைய காலத்து தலைவர் ரெண்டு தலைவர்கள் கம்பேர் பண்ணி விஜய் கூட கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதை தாண்டி ஒரு விஷயம் வந்து எனக்கு கடைசியில ஃபைனலா சொல்லணும்னு தோணுது. என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து நடத்துறது வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் ஒரு பாலிடிக்ஸா இல்ல அப்படியே சும்மா மேம்போக்கா போற ஒரு அரசியல் அரசியல் மாதிரி எடுத்துக்கிட்டு போறாரா? புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் ஒரு ஈர்ப்பு சக்தி அது மாதிரி ஒரு அரசியல் பண்ண வராரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நான் வந்து கடைசியில உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. இதை எல்லாத்தையும் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம்.
இதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்புறம் மறக்காம லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றன்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். ஓகே, இப்ப என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து என்னத்தை சொல்ல வராரு, என்ன சொல்ல வராரு அப்படிங்கிற சொல்றதை விட ஒரு ஒரு ஃபீலிங்ஸை சொல்லியிருக்காரு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரேட்டிவ் நரேட்டிவ் நரேட்டிவ், அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பண்றது. ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாரு, என்ன அதான் சொன்னல, கரிஸ்மாட்டிக் பாலிடிக்ஸ் பண்ண போறாரா இல்ல நரேட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண போறாரா, அதை கடைசியில சொல்றேன். இருந்தாலும் அதை ஏன் இங்க கொண்டு வர அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ் அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அத்தனை பேருமே கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு தலைவர் அப்படிங்கன்னு பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அவரு வச்சிருக்கிற கட்சியை பத்தி இன்னைக்கு அழாத கொடையா ஒண்ணு சொல்லியிருக்காரு. வயிறு எரியுதுன்ட்டாருங்க. உண்மையாலுமே சொல்றேன். இவர் வந்து சும்மா வந்து நான் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி, அதான் சொன்னல, நெரேட்டிவ் செட் பண்ணி வந்த கட்சி கிடையாது, நெரேட்டிவ் செட் பண்ணி வந்தவர் கிடையாது. இவர் வந்து தான் பதவிக்காகவும் பதவி சுகத்துக்காகவும் வந்தவர் கிடையாது. இவர் வந்ததே தன்னோட தன்னை சார்ந்த சமுதாயம் முன்னேறி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்காக அவர் சொல்றாரு, இது சும்மா அந்த கட்சியெல்லாம் வளர்க்கலீங்க, சும்மா போய் ரத்தத்தை எல்லாம் வியர்வையா சிந்தி கஷ்டப்பட்டு ராந்தெல்லாம் தூக்கிட்டு போய் வீடு வீடா கேட்டு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி செஞ்ச கட்சி. இந்த கட்சி இன்னைக்கு ஒரு ஒரு பின்தங்கி நிலையில இருக்குது. இவ்வளவு ஒரு ஸ்லோவா இருக்கிற கட்சி மாதிரி அப்படியே அரசியல் கட்சியில பின்னோக்கி போற மாதிரி இது மாதிரி சூழ்நிலை கொண்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வயிறெறிஞ்சு சொல்றேங்க. இது அப்படியே ஒரு மாதிரி சொல்றாரு, எங்களுக்குள்ள ஈகோ கிடையாது, இது ஃபேமிலி சண்டையும் கிடையாது, ஆனா இதை தாண்டி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா பதவி வெறி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டைல்ல சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? உண்மையிலுமே இது வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா, ராமதாஸ் அவர்கள் செய்யறது சரியா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், நான் என்னைக்குமே அப்படிதான் சொல்லுவேன், அவர் பண்றது சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அன்புமணி அவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே, ராமதாஸ் ஐயா இருந்தாலுமே, இவங்களுக்குள்ள ஏன் அந்த ஒரு விஷயம் வரமாட்டேன்னு தெரியல, மேலும் மேலும் அது புகஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு வந்து பொதுக்குழு செயற்குழு அத்தனை கூட்டமும் நடக்குது. நடந்துகிட்டு இருக்கும் போது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சுகுந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவரோட பேரன், மகள் வழி பேரன் நினைக்கிறேன், அவர் வந்து இன்னைக்கு பட்டாசு கிளப்பிட்டு போயிருக்காரு. நான் ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். இப்பத்து அரசியல் உண்மையிலுமே நமக்கு உத்வேகத்தை கொடுக்குற அரசியலா இருக்குதுங்க. அந்த ஒரு பழைய ஸ்டைல அரசியல் எல்லாம் போய் புது ஸ்டைல அரசியல் இங்க வந்துகிட்டு இருக்குது. ஆமா, புது ஸ்டைலு. அதாவது எப்படி புது ஸ்டைலு? ஆஹ் புது ஸ்டைல்னா ஆஹ் இது ஆஹ் அந்த காலத்துல வந்து கலைஞர் ஐயா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள், தொல் திருமாவளவன் அவர்கள், இன்னும் எண்ணற்ற நல்ல கண்ணையா, இப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு தலைவர்களும் இருந்து நாம அப்படி எங்கேயோ தூரத்துல அரசியல் கட்சின்னு அப்படின்னு இருந்து பாத்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்ப வர்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் பாருங்களேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில, அது கடைசியா சொல்றேன். அதுக்கு அடுத்தது இங்க ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துல யாரு, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரு, இப்படி ஒவ்வொரு கட்சியிலும் வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு முகுந்தன், அதாவது முகுந்தனோட அண்ணனை வந்து சுகுந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அப்படியே பொளந்து கட்டிட்டு போயிட்டாருங்க. ஆமா, ஏன் பொளந்து கட்டிட்டு அப்படியே ஸ்டேஜ்ல ஏறி ஆஹ் தாய் மாமன் தன் மாமனை வந்து என்னென்னதான் சொல்லணுமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்கள் ஒண்ணு சொன்னாரு, நான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற இந்த கட்சியை வந்து சீதனமாலாம் யாரும் கொடுத்து வாங்கிட்டு வரல, அப்படியே கொடுத்து நான் வாங்கிட்டு வரல, அப்படியே இந்த கட்சியை வந்து நேத்து வந்து இன்னைக்கு நம்ம கட்சியை வளர்க்கல, பல வருடங்களாக என்னோட உழைப்பால் கட்டிய மக்கள் கோட்டை இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சொல்லும் போதே அவருக்கு ஒரு கண்ணுல தண்ணி வரும், இப்படிப்பட்ட கட்சியை வந்து இப்படி அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ஒரு பக்கம் சொன்ன உடனே நம்மளுடைய சுகுந்தன் அவர்கள் வந்து சொல்றாரு, மாமா உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம். என் தம்பியை வந்து முகுந்தனையே இளைஞர் அணி செயலாளரா இளைஞர் அந்த பொறுப்பை வந்து கொடுக்கறதுக்கு எங்களோட தாத்தா வந்து கொடுக்க ஆசைப்பட்டாரு, நீங்க அதுக்கு வந்து என்ன சொன்னீங்க? இப்பதாங்க வந்தாங்க, ஒரு நாலு மாசம் கட்சியில ஜாயின் பண்ணி இன்னும் பொறுமையா இருக்கா, அவருக்கு பொறுப்பு வரணும், அப்புறமேட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்களே, என் தம்பி கேட்டீங்களே மாமா அவர்களே, உங்களுக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நீங்க கட்சியில சேர்ந்து உடனே இளைஞரணி தலைவர் அந்த தலைவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அப்புறமேட்டுக்கு எம்எல்ஏ ஆகி அப்புறமேட்டுக்கு எம்பி ஆகி அதே வருடங்கள்ல மினிஸ்டர் சாரி எம்பி பொறுப்புக்கு போனீங்களே, இது எந்த விதத்துல என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு எல்லாம் காரணம் பதவி வெறி, பதவி வெறி, பதவி வெறி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயம் சொன்னாங்க. அவங்களுக்குள்ள நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் அது ஒரு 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 உணர்வுபூர்வமா தான் இருந்துச்சு. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, இப்ப நடக்கிற அரசியல் அப்படியே உணர்வுபூர்வமா ஒவ்வொரு இளைஞர் பட்டாளமாவே வந்துகிட்டு இருக்குது. பழைய கால அரசியல் போய் புதுகால அரசியல் வருது. பெரியோர்களே அமர்ந்திருக்கும் சிறியோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தங்கைமார்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் ஸ்டைல் போய் இப்ப ஸ்டைல் ஆஃப் அந்த எடுத்து போற பாலிடிக்ஸே வேற மாதிரி இருந்துகிட்டு இருக்குதுங்க. அப்படிதான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்துல சாரி இன்னைக்கு நடந்த கூட்டத்துல வந்து அந்த விஷயம் நடந்திருக்குது. சுகுந்தன் அவர்கள் பேசிட்டு சும்மா பொழந்து கட்டிட்டு போயிட்டாரு. ஆஹ் ஐயா ராமதாஸ் அவர்களும் அவர் வருத்தத்தை அவர் சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாரு. உண்மையிலுமே அவர் சொல்ல சொல்ல அழுதுட்டாரு. நேற்று கனவுல வந்து அம்மா வந்து பேசுனதாகவும் நான் என் பையன் நான் இப்படி வளர்த்துட்டேனே அப்படின்னு இவரு அழுதுதாகவும் சொல்லும் போது கண்ணுல தண்ணி வருது. பக்கத்து மகள் வந்து தேற்றி கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு என்ன இருந்தாலும் அரசியலை தாண்டி ஒரு தனி மனுஷனா நாம ஒரு அப்பாவா நினைச்சு பார்த்தோம்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. எனக்கே அப்படி கண் கொஞ்ச நேரம் கண் கலங்கிச்சு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் அப்பன் மகன் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் வெளிப்புறத்தில் பார்க்கும்போது கண்களில் நீரை வரவழைத்தது அப்படிங்கிறதான் அந்த நிகழ்வு எனக்கு காட்டுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் நிகழ்வு இருந்தது. அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார் பாத்தீங்களா. அவரு இன்னைக்கு பிரஸ் மீட் நடத்துறாரு. பிரஸ் மீட் நடத்தும் போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் கேள்வி கேட்கறாங்க, ஆஹ் ஐயா திருமாவளவன் வந்து இப்படி சொல்லியிருக்காரே, ஆஹ் இப்படி இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களையும் தளபதி விஜய் அவர்களையும் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டோனையும், என்னங்க மறந்துருச்சா மறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கேட்கறாங்க.
வேண்டாம், அந்த விஷயத்தை வேண்டாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சீமான் அவர்களோட விஷயம் இருக்கட்டும். இங்க திருமாவளவன் அவர்களோட விஷயம் வந்து இங்க முக்கியமா எடுத்து வச்சு கேட்கறாங்க. ஆஹ் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படி பாருங்க, அன்னைக்கு வந்து இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே அண்ணன் தளபதி விஜய் அவர்களும் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கேட்டதெல்லாம் புரியுது, எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. ஆனா கேட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து வாஜ்பேயி பீரியட்ல வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அப்ப வந்து நீங்க கூட்டணி வச்சு நீங்க வந்து பதவி சுகத்தை அனுபவிக்கலையா அப்படிங்கிற ஸ்டைல கேட்டிருக்காருங்க செங்கோட்டையன் அவர்கள். உண்மைதானே? அவர் வந்து பாஜ பாஜக கூட இருக்கும்போது அப்ப இரட்டை குழந்தைகள் இந்த இதெல்லாம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, என்னங்க இது நிஜமா பொய்யா அப்படின்னு கேட்டோன்னே, எங்க காதுக்கு அப்படி ஒண்ணும் வரல, காங்கிரஸ் கூட்டணி பேச்சு என் காதுக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் தெளி தெள்ள தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலும் ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக் அந்த ஒரு ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட மக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு ஒரு தலைவர் வருவதை போல நான் விஜயை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் வந்தப்போ அப்படிதான் கூட்டம் கூடிச்சு. அவரு ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஆஹ் மக்களின் ஆதரவு இருக்குங்காட்டி தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்தார். அந்த டைம்ல தான் வந்து இவரும் அந்த ஒரு அவர் கூட பயண அரசியல் பயணமே ஏற்படுத்துறதுக்கு முக்கிய காரணமான நிகழ்வு இருந்தது. சோ அப்படிப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்துல அவ்வளவு கூட்டத்தை பார்த்த நம்மள செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் மறுபடியும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்த கூட்டத்தையும் பார்த்திருக்காரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் பார்த்த தலைவர்கள் இவர்கள் இருவரின் கூட்டத்தையும் என்னால் மறக்க முடியும், அதே போல இருக்கிற ஒரு கூட்டத்தையும் ஒரு மக்கள் விரும்புகிற ஒரு தலைவரையும் வந்து தளபதி விஜய் இடத்தில் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது உண்மையிலுமே சொல்றேன், நாமெல்லாம் அந்த காலத்துல இருந்து பார்த்தோமா, நாமெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டோம். ஆனா அவர் சொல்றது உண்மையிலுமே பார்த்து பொய்யா சொல்லுவாரு. நான் போய் யூடியூப்ல போட்டா அத்தனையும் கொட்டுது. உண்மையிலுமே அப்படி ஒரு நிகழ்வு நடந்துதான். அந்த நடந்ததுனாலதான் அவர் உணர்வு, நாம வந்து வீடியோல மட்டும் தான் பாக்குறோம், அவர் நேர்லயே பார்த்தவர். அவர் சொன்னது கண்டிப்பாக உண்மை. ஆனா அப்பா கட்சி தலைவர்கள் இங்க இருக்கிற ஏடிஎம்கே அந்த மாதிரி ஆளுங்கிட்ட விசாரிச்சதுல உண்மையிலுமே அது உணர்வுபூர்வமான விஷயமா தான் இருக்குது. தளபதி விஜய் மறுக்க முடியாத, எவராலையும் அப்படியே தள்ளி விட்டுட்டு போக முடியாத, தவிர்க்க முடியாத சக்தியாகத்தான் தளபதி விஜய் இன்றைய அரசியல் களத்தில் இருக்கிறார் என்பது மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாம அடுத்து அவரை பத்தி இன்னொரு விஷயம் பேசுவோம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தளபதி விஜய் வந்து கரிஸ்மேட்டிக் லீடரா இருக்காரா, இல்ல வந்து நெரேட்டிவ் செட் பண்ணி ஒரு பாலிடிக்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காரா? அதாவது ஈர்ப்பு சக்தி கொண்ட தலைவரா, இல்ல இல்லாத ஒரு விஷயத்த இப்ப எப்படி வந்து ஆஹ் ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் ஐயோ பிஜேபி கூட சேர்ந்துடாத, பிஜேபி வந்து ஆஹ் இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்கள் அந்த ரிலீஜனை வச்சு அவங்க எல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி மேல ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அந்த வச்சுக்கிட்டு இவங்க வந்து அப்படியே சொல்லிட்டே வராங்க. இதுதாங்க நான் சொல்றேன், அந்த ஒரு பயத்தை வந்து இவங்க சிறுபான்மை மக்கள் மேல, கிறிஸ்துவ மக்கள் மேலும் சரி முஸ்லீம் மக்களும் சரி, அதாவது இந்த இரு மதங்களையும் நீங்களாம் பாருங்க, அவங்க வந்தாங்களெல்லாம் அடக்கிடுவாங்க, இது செய்ய முடியாது அது செய்ய முடியாது, பல ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இல்லாத ஒரு விஷயம் அப்படி ஒரு நடந்துகிட்டு இருக்குதாங்க.
நான் கேட்கிறேன், இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கா? அத்தனை சகோதரர்களும் எனக்கு தோ தோழர்கள். ஆனா அவங்க வந்து தெள்ள தெளிவா நல்லா இருக்கிறாங்க, நாமளும் நல்லா இருக்கிறோம், சகோதரர்களா இருந்துட்டு இருக்கோம். இந்திய நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற சொல்லிட்டு எகைன் அண்ட் எகைன் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுல எந்த மாற்றம் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்தா போர், அதாவது உள்நாட்டு போர் மாதிரி ஒரு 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 கலவரம் நடந்திருக்காதா? சோ அதெல்லாம் விட்டுருங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை நரேட்டிவ் லீடரா நம்ம தலைவர் விஜய் வராரா அப்படின்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் கிடையாது. அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், அதாவது மக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு தலைவர், விரும்பப்பட்ட தலைவர் அப்படிங்கிறது தான். அவர் வந்து உண்மையிலுமே மக்கள் வா மக்கள் வான்னு சொல்லிட்டு வரலின்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு அவர் வந்து வரல, மக்கள் வர சொல்லல, எதுவும் பண்ணல. இருந்தாலும் தளபதி விஜய் அவர்கள் வந்து தான் விருப்பப்பட்டு தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் தன்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நல்லது செய்யறதுக்காக வந்த தலைவர் தான் தளபதி விஜய் அவர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா வந்த ஒவ்வொரு கணத்திலும் அந்த வந்த வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. ரெண்டு வருஷத்துலயோ அன்னைக்கு ஸ்டார்டிங்ல என்ன கூட்டம், ரஷ், என்ன வரவேற்பு இருந்துச்சு, நாங்க உங்களை விட்டு கைவிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன வார்த்தைகளும் கரகோஷங்களும் அந்த ஒரு ஆதரவான போக்குகளும் இன்று வரை மாறவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான நிதர்சனமான உண்மை. இது நீ கண்டிப்பா ஒத்துக்குவீன்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்னவோ நேற்று நடந்த மலேசியா ஃபங்க்ஷன்லயும் சரி, எப்பா ரெக்கார்டு ரெக்கார்டு அந்த ரெக்கார்டெல்லாம் முறிச்சு, அதாவது ஒரு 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 பெரிய ஒரு இன்டர்நேஷனல் லீடர் வந்தாதான் அந்த மலேசியாவுக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆஹ் ஒரு வரவேற்பும் சரி, அந்த ஒரு வண்டி கிண்டி போறது, அவருக்கு முன்னாடி பின்னாடி இது மாதிரி போற ஒரு ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் லீடருக்கு என்ன ஆகுமோ அதே மாதிரிதான் இருக்குது. உலக நாடுகளே திரும்பி பார்க்க வைத்த ஒரு கெப்பாசிட்டி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அது தளபதி விஜயின் அந்த ஆடியோ லான்ச்ல தான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இது எவரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் இங்க வரும்போது அங்க ஒரு விஷயம் யார் தள்ளி விட்டாங்க, எது தள்ளி விட்டாங்க, அதெல்லாம் நான் பேச விரும்பலைங்க. அது அவங்க இங்க இஷ்டத்துக்கு சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க. அதான் சொன்னல நரேட்டிவ் நரேட்டிவ்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், இவர் மக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு தலைவர், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்று சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணா நாம போடுற வீடியோ உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.